இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா பூசணிக்காய் பக்கோடா. அதுக்கு என்னென்ன தேவைப்படுதோ எல்லாத்தையும் நான் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த பூசணிக்காய் வந்து இந்த அளவுக்கு நம்ம தோல் செதிட்டு அது உள்ளே இருக்கிற வரையை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு வந்து நம்ம இதை பீட்ரூட்டு துருவுறதுல இதை வந்து நம்ம நைஸாக துருவிக்கலாம். இந்த அளவுக்கு துருவிட்டால் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம துருவி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு துருவணும் நம்ம. இப்போ வந்து அது கூட என்ன ஆட் பண்ணுறேன்னா 100 கிராம் கடல மாவு இருக்கும். 100 கிராம் கடல மாவு ஆட் பண்ணியிருக்கிறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கால்ஃப்ளவர் மாவு, 2 டீஸ்பூன் கால்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கிறேன். ஓமம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஓமம் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து பாருங்கள், பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி நீள வாக்கத்தில் நம்ம பிரியாணி கட் பண்ணுற மாதிரி இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா, கறிவேப்பிலை, ஒரு கொத்து கறிவேப்பிலை. இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கிறேன் நான். அவ்வளோதான். இதில் ஊற்றக்கூடாது, இதுலேயே தண்ணி இருக்கும். நம்ம வந்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்மளுக்கு தேவையான தண்ணி போட்டுக்கலாம். இல்லைன்னா இதே கூட சரியாயிடும் நம்மளுக்கு. இந்த அளவுக்கு வந்து நல்லா பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் நம்ம அதை கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சது. இதுக்கு வந்து நம்ம எதுவும் போட வேண்டியதில்லை. இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சு போடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, நம்ம போடலாம். நம்ம வந்து பொடிசு பொடிசாகவும் போடலாம், பெருசு பெருசாகவும் போடலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு கலரு சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்தமாரி ஆகணும். எப்படி இருக்குது பாரு, பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சுது. உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு என்னோடய கமெண்டில் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.